அப்படி 33 கோடி தேவர்கள், 46 ரிஷி கூட்டங்கள், கின்னரர், கிம்புருடர், அஷ்டத்துக்கு பாலகர்கள் அத்தனை பேர்களும் என்னை கண்டால் சொல்றா, வாயில சொல்றா.
தேவர்கள், ரிஷி கூட்டங்கள், அப்படியே அடிங்க. ஏ கண்டனுக்கு அப்படியே கிடு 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 கிடு.
கண்ணனுக்கு
நான் கண்டவனுக்கு சேடா.
நானா சொல்றேன், கண்ணனுக்கு அவசரப்பட நானே கட்டுறத பேச்சா போச்சு.
அப்படியே கிடு கிடுன்னு ரெண்டு காலையும் சேர்த்து கட்டு, நல்லா ஆடுவாரு.
அண்டா தூர மச்சான் மகாராஜா
ஏ
எங்கடா பொண்ணு காணோம்?
எல்லாரும்
என்னனியா?
அவன் கண்டாசுரன்னா ஒரே ஆளு.
இல்ல புற பட்டு கண்டவனுக்கு.
கண்ணனுக்கு
ஏய் ஏய் ஏய்
அது மட்டுமா?
ஏய்
ஐயா என்ன ஆச்சியா?
புள்ளை வளர்க்கணுமே.
ஆமா, ஒரு ஊர்ல போனேன், ஒரு பொண்ணை பார்த்தேன்.
பார்த்தேன்.
மாமா இந்த கஞ்சி காசு ஊற்றிக்கணும், அது இல்லாத இந்த குழந்தைய வளர்த்துக்கணும்.
ஓ, பொண்ணுதான் ஓடி போச்சே. ஆ ஆ
நான் எந்த தப்பும் உன்னை பண்ணாலும் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
உன்னை என்ன பண்ணாலும் கேட்க மாட்டேன்னு வந்துட்டேன்.
கல்யாணம் பண்ணி விட்டு நான் ஊர் ஊரா வந்துட்டேன்.
ஏய், ஊர் மேல வந்துட்டேன்.
நாடகத்துக்கு வந்தேன்டா,
சைலண்ட் சைலண்ட்.
நாடகத்துக்கு வந்துட்டேன்.
ஆ ஆ ஆமா
அவன் என்ன பண்ணா, மாதாண்டாயாச்சா ஒரு 3 மாதம் புட்டி பால் கொடுத்தான்.
ஆமா, ஏந்திச்சு.
குழந்தை அப்படி மெதுவாக ஏந்துச்சு. ஒரு வருஷமே கொடுத்தான்.
ஆ
நான் ஒரு வருஷம் மொத்தம் எவ்வளோ சக்காலத்தி பேத்து போட்டா நம்ம ஆடி கொடுக்குறோன்னு சொல்லிட்டு பையன் ஒத்த நல்லா கொயின்னு பேஞ்சு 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 போட்டுக்கிறான் தண்ணி சோறு.
ஆ ஆமா. ஆ நீ தான் ஆத்துக்கு போடுறியா?
ஆமாம், இந்த பையன் தனுவா ஏந்திச்சா பேதர் நேரம் பார்த்து நேரம் தலைச்சாய் ஊமையாக போச்சு, ஊமை ஆகி போச்சு.
தெரியல. ஆமா, அப்படியே ஊன முற்றாயி போச்சு. ஊன மாதிரி.
இந்த என்ன மாதிரியா
ஆ நல்லா பணுவல நாய் பூமி ஆயிடுச்சு. என்ன ஆ, உனக்கு என்ன கோடு?
ஊமை ஆயிடுச்சு. நான் நல்லா இருக்கிறா உடனே என்னாச்சா ஊர் ஊர் ஆட்ட ஆட வந்துட்டேன்.
ஆ ஆமா,
ஊரில் இருக்கிற பொம்னாட்டிங்க அந்த ஆம்பளைங்களாம் என்னன்னு பேசிக்கிறாங்க, பலான பாபுன்னு கொண்டாடி வண்ணார நாராயணசாமி வச்சுக்கிறா.
என்ன பேசிக்கிறாங்க? இருக்கலாம் இருக்கலாம்,
சரி, ஏன்டா அந்த மாதிரி பேசிக்கிறாங்கன்னு முதல்ல போய் கேட்க முடியுமா?
கேட்க முடியாது.
முதல்ல பயிலர் ஆகிறோம், புளி கேட்டு மூட்டாரு.
ஆமா, இப்போ ஓடிவிட்டான நம்ம எவ்வளோ வச்சு குடும்பம் பண்ணுறது?
ஆமாம்,
ஆ
போடா அதுவா விட்டு சொல்றா, போடா உள்ள.
ஏய், 33 கோடி தேவர்களுக்கெல்லாம் தலைவன் யாரா?
நீங்க தான்
நீங்க தான். ஏய், யாரு?
நீங்க கண்டாதூரம் கண்டாதூரம்.
ஏய்
தப்பு சொல்லக்கூடாது.
ஐயா,
33 கோடி சரி சரி சொல்லு.
நான் சொல்றதுக்கு 33 கோடி தேவர்களுக்கு தலைவன் யாரு?
தேவேந்திரன் ஆடா
அப்படி சொல்ற.
தேவை
இன்னொருடா.
வெள்ளு வந்து விடுவான் ராஸ்கல்.
என் மேல கை வைக்கணுமா அவ்வளவுதான்.
வெள்ளு வீந்து விடுவான்.
ஏய் தேவேந்திரனா?
தேவேந்திரன்.
ஆமா.
மும்மூர்த்திகள் யாரு?
அதான் பிரம்மா விஷ்ணு சிவா.
எங்க இருக்கிறாங்க? கையில் தாங்க.
ஐயோ இரு இரு இரு, அவசரப்பட.
பெருமா
இரு, அடிச்சுட்டு அடிக்காத. அதான் இரு, பிரம்மா விஷ்ணு சிவா.
பெருமா என்ன வேலை?
படிக்கிறான்.
படிக்கிறாங்க.
ஏய் ஏய், உன்னை பத்து அவன் தான் உலகத்தையே அவன் தான் படிக்கிறான்.
உன்னை படிச்சுட்டாங்க.
பிரம்மா படி.
ஏய்,
ஆதி ஐயன் பிரம்மன் அத்தனை பேர்களும் என்னுடைய வரவை கேட்ட உடனே
ஆமா. அது
யாரை காட்ட ஒண்ணா அங்கே தான் நடுக்கிறான். நீ மட்டும் தான் போய் வெளியே.
வீரம் பிறந்து விட்டது.
ஆமா.
ஆதியிலே அரக்க குலத்தை இழுத்தானே வேலவன்.
இரு, செத்து விட்டுருப்பான்.
இருப்பானா?
அவன் எங்க இருப்பான்?
இருப்பானாடா?
ஓடி விட்டுருப்பான்.
வேல் இருக்குமா?
இட்டுன்னு ஓடி விட்டுருவான்.
மயில் இருக்குமா?
இருக்காது.
அப்படியே இருந்தாலும் விடப்போவது கிடையாது.
ஐயோ நீ அவுட்டு அவன் இருந்தாலும்
அதனால் நான் உதய இருந்து வெளிப்பட்டு விட்டேன்.
ஆமாங்க.
என்னுடைய குரல் கேட்ட அருமை தம்பி வீரன் கார்கோடிகன்
ஆமாங்க.
அதோ குரல் கொடுக்குறாரு பாரு.
அவனை அழைக்க வேண்டும்.
ஆமாங்க.
கூப்பிடு பாப்பா, எப்படி கூப்பிட பாக்கலாம்.
இதோ பாரு. பையன் கூப்பிட்டா
போய் அடுத்து விட்டு பாடுறா போடா. ராவு பிச்சைக்காரன் கூப்பிட மாதிரி.
நீ கூட்டு நீ கூட்டு பாரு.
ஓ மகாராஜா,
எப்படியா போய் பேசுறா?
ஓ ஐயா, சுண்ணி மகாராஜா, சின்ன மகாராஜா,
அவரு கூப்பிடுவாரு.
நீங்களே கூப்பிடுங்க.
நான் கூப்பிட்டா
காது கேட்காது.
ஒரு தொலை தூரத்தில் இருக்கிற ஒரு வீரனை கூப்பிடுறதுக்கு அருகதை இல்லை உங்களுக்கு.
பாக்குறியாப்பா? நீ ஊம்பு.
தம்பி கார்கோடிகா,
பரவாயில்ல, இதுக்கு மேல சூத்த கொடுக்க மாட்டேன். சரி, வாயை கொடுக்க மாட்டேன்.
நல்லா இருக்குதாடா?
பாத்தியா?
இடமாகுது.
பாத்தியா? குரல் கேட்ட அருணை தம்பி கார்கோடிகன் வருகிறான்.
குரல் கொடுத்துட்டாரு.
வந்தா என்று சொல்கிறார்.
போய் சீக்கிரம் எடுத்துவாங்க. போடா, ஓடுற போடா.
இதோ உடனே நீ உட்காந்து போ. எங்க?